அமெரிக்கா சென்றுள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி நாட்டுக்கு விரோதமாக செயல்படுவது குறித்து திமுகவினர் கேள்வி கேட்க மாட்டார்களா என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஆனா வெளிநாட்டுல போய் பேச்சு சுதந்திரம் எனக்கு தான் இருக்குன்றதுனால இத்தனை விமர்சிக்கிறது, அதோட இல்லாம பாரத நாட்டுக்கு விரோதமா செயல்படுற ஒவ்வொரு ஆளையும் பார்த்து பேசியிருக்காரு. இது நான் சும்மா கற்பனையில சொல்ல, போட்டோ வந்துட்டே இருக்கு. பாகிஸ்தான் பணம் கொடுத்து பிஓகேக்கு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு போன ஒரு பெண் செனட்டர், காங்கிரஸ் உமன், அவங்கள கூட பார்த்து பேசுறாருங்க. ஏங்க இது நாட்டுக்கு, நீங்க நாட்டுக்குள்ள எத்தனை வேணா விரோதம் பேசுங்க, கொள்கை விரோதம் பேசுங்க, அரசியல் விரோதம் பேசுங்க, இல்ல உங்களுடைய எக்கனாமிக் பாலிசி எங்களுக்கு ஒத்துக்காது, இது இப்படி இருக்கணும் அப்படி தாராளமா. அதுல நம்ம election கண்டெஸ்ட் பண்றோம், மக்கள் ஏத்துக்கிறாங்க, மற்ற மக்கள் நிராகரிக்கிறாங்க, என்ன வேணா நடக்கட்டும். ஆனா வெளிநாட்டுல போய் நம்ம நாட்டுக்கு எகேன்ஸ்டா இருக்கக்கூடிய சக்திகளோட உட்காந்து அங்க போய் கண்டபடிக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, நீங்க தனிநபரா இருந்த போது கொடுக்கறதே தப்பு, நம்ம நாட்டுக்கு நல்லது இல்லை. அதுவும் இப்ப லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனா இருக்கிற பதவியில இருக்கக்கூடிய ஒருவர் இப்படி போய் பண்றாருன்னா இது கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? நாங்க இப்ப வரைக்கும் நிறைய கேள்வி கேட்டிருக்கோம். அவங்க சைனாவோட போட்ட ஒப்பந்தம் என்ன, அந்த சைனாவோட போட்ட ஒப்பந்தத்துல என்னெல்லாம் விஷயம் இருக்கு அதை எடுத்து சொல்லுங்க. இல்ல, ஆக்சுவலா நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்க விரும்புறேன். உங்க தோழமை கட்சி வெளிநாட்டுல போய் அவங்க இப்படி பேசுறாங்க, நாட்டுக்கு விரோதமா நிறைய செயல்பாடு இருக்கு, சைனாவோட அக்ரிமெண்ட் போடுறாங்க, அதை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்களா? தோழமை கட்சியோட இருக்கும்போது அந்த தோழமை கட்சி பண்ணக்கூடிய செயல் செயல்பா செயல்பாடுகள் நாட்டுக்கு விரோதமா இருக்குன்னு தோணுச்சுன்னா அதை பத்தி கேள்வி கேள்வி கேட்க மாட்டீங்களா? முப்பத்தொன்னு முப்பத்தொன்பது பிளஸ் ஒன் மெம்பர் பார்லிமெண்ட்ல உங்களால அவங்களுக்கு பலம் வந்து அவங்க இன்னைக்கு நூறு கூட ரீச் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த கேள்வி கேட்கறதுக்கான தேசபக்தி உங்கள இல்லைங்களா? டிஎம்கேல இல்லைங்களா?